அது மட்டுமல்ல, இங்கே பேசியவர் பல பேர் இங்கே கருத்துக்களை சொன்னார்கள். நான் முதலமைச்சராக என்று கனவில் கூட நினைக்கவில்லை. உங்களை போல் நான் அமர்ந்திருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன். அதை கூட கொச்சைப்படுத்தி பேசுகிறார். இன்றைய முதலமைச்சர் கொச்சைப்படுத்தி பேசினார். உழைப்பென்று தெரியாத ஒரு முதலமைச்சர் தமிழகத்திலே ஆண்டு கொண்டிருக்கின்றார். முதலமைச்சராகினேன். நீங்க எப்படி ஆனீங்க? உங்க அப்பா முதலமைச்சராக இருந்தாரு, உங்க அப்பா திமுக கட்சி தலைவராக இருந்தாரு, நீ எம்எல்ஏ ஆன இன்னைக்கு முதலமைச்சர் ஆகிக்கிற. உழைப்பு பற்றி தெரியாத ஒரு முதலமைச்சர், நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு முதலமைச்சர், எப்பொழுதுமே வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்படக்கூடிய முதலமைச்சர் என்று சொன்னால் அது தமிழ்நாடு முதலமைச்சராக தான் இருக்க முடியும். இங்கே அமர்ந்திருக்கின்றார்களே, மேடைகளே அமர்ந்திருக்கின்றார்களே, அத்தனை பேர் உழைப்பாளிகள், சொந்த காலிலே நின்று இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க எந்த அளவுக்கு கொச்சை வார்த்தைகளை பேசினாலும், கொச்சையாக எங்களை வசபாடினாலும், உழைப்பவர்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். அதை போலதான் எஸ்டிபி கட்சியும் உழைக்கின்றவர்கள், மற்றவருக்கு சளைத்தவர்கள் அல்ல. எதை பற்றியும் கவலைப்படாமல் இங்கே இருக்கின்ற மதச்சார்பை என்ற அற்புதமான கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி, அதுவும் அருமையான தலைப்பு, வெல்லட்டும் மதச்சார்பின்மை, அருமையான தலைப்பை கொடுத்து பிரம்மாண்டமான கூட்டம். இந்த கூட்டத்துக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா குடும்பம் குடும்பமாக நம்ம இஸ்லாமிய சகோதரிகள் வந்து அமர்ந்து இந்த கூட்டத்திலே இடம்பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இந்த கூட்டம் சிறப்பாக அமைந்திருக்கு என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். முதலாவதாக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டு அமையும். அதோடு மதுரை ஒரு ராசியான மண், மதுரை மண் ராசியான மண். இந்த ராசியான மண்ணில் தான் எஸ்டிபிஐ கட்சி மாநாடு நடக்கிறது. மதுரையில தொட்டது துலங்கும். இன்றைக்கு உங்களுக்கு வெற்றி கிட்டும், சந்தேகமே இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாநாடும் அண்மையில தான் நடைபெற்றது.
மிகச் சிறப்பாக எழுச்சியாக தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவை வியக்கின்ற அளவிற்கு சுமார் பதினஞ்சு லட்சம் பேர் அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அதே போல எஸ்டிபிஐ கட்சி எங்கே பார்த்தாலும் மனித தலைகளாக பார்க்கிறோம். சாலை இருபுறம் மக்கள் நடமாட்டம். நான் வருகின்ற பொழுது மூணு கிலோமீட்டர் சாலையிலே வாகனம் அணிவித்து நின்றது. அதனாலதான் நம்முடைய மாநில தலைவர்கிட்ட சொன்னேன், எனக்கு பின்னால் நீங்க பேசுங்க, ஏன்னா இன்னும் நிறைய பேர் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு இந்த மாநாட்டில் என்ன பேசுவார் என்று கேட்பதற்காக பல மைல் தூரத்திலிருந்து எஸ்டிபிஐ தொண்டர்கள் அணி அணியாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். பொறுமையாக நீங்கள் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதுதான் எனக்கு மிந்தி பேசுவதற்கு வாய்ப்பை கொடுத்தார்கள். எதற்காக சொல்லிட்டு சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை மக்களை அரண் போல் காக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது ஆண்டு காலம் இந்த மண்ணிலே ஆட்சி செய்திருக்கின்றது. முப்பது ஆண்டு காலத்தில் மத சண்டை கிடையாது, ஜாதி சண்டை கிடையாது, இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் அண்ணா திமுக அரசாங்கம். அப்படித்தான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பத்தரை ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி தந்தார்கள். இதே புரட்சி தலைவி அம்மாக்கள் பதினைஞ்சரை ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி தந்தார்கள். அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு நாலரை ஆண்டு காலம், சுமார் முப்பது ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்ட கட்சி அண்ணா திமுக கட்சி, அண்ணா திமுக அரசாங்கம். அவை இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உங்களோடு இணைத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு நிச்சயம் எதிர்காலத்திலே நீங்கள் எண்ணுகின்ற அளவிற்கு மகிழ்ச்சி கிட்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதே புரட்சி தலைவி அம்மா காலத்திலும் சரி, யார் சேர்ந்தாலும் அதை நாங்கள் வளர்ப்போம். அதுதான் அண்ணா திமுகவுடைய அடிப்படை. திமுகவோடு யார் சேர்ந்தாலும் பின்னுக்குத்தான் பின்னடைவுதான் ஏற்படும். பத்தாண்டு காலமாக, கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டு காலமாக திமுக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி ஏதாவது பேச முடிகிறதா? நாட்டில் ஏற்படுகின்ற பிரச்சனையை சொல்ல முடிகிறதா? இல்லையே. அடிமையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பற்றி இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் பேசுகிறார். எடப்பாடி அடிமை. நாங்கள் எந்த கட்சிக்கும் அடிமை இல்லை, நாங்களும் யாரையும் அடிமைப்படுத்துவது கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சுதந்திரமாக செயல்படுகின்ற கட்சி. ஒரு சாதாரண தொண்டன் கூட உயர்ந்த நிலைக்கு வர முடியும். எஸ்டிபி கட்சி எப்படி இருக்கின்றதோ அதை போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக பாடுபடுகின்ற கட்சி.
மதத்திற்கும் ஜாதிற்கும் அப்பாற்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அந்தந்த மதம் அவர்களுக்கு புனிதமானது. அதைத்தான் எங்களுடைய தலைவர்கள் வழிகாட்டுகின்றார்கள். அந்த வழியிலே தான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு ஆட்சியாளர்கள் எப்படியாவது ஆட்சி பிடிக்க வேண்டும் என்பதிலே தான் குறிக்கோளாக இருக்கின்றார்கள். மத்தியிலே ஆட்சி அதிகாரம் வர வேண்டும் என்பதற்காக ஒரு கூட்டணி அமைத்திருக்கின்றார்கள். ஆனால் மக்களை பற்றி கவலை இல்லை. கோடி கோடியாக கொள்ளையடித்த பணத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மத்தியிலே ஆட்சி அதிகார குடும்ப உறுப்பினர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் கூட்டணி அங்கம் வைக்கின்றார்கள். மக்களை பற்றி கவலை இல்லை. ஏன் சுமார் பதினைந்து ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்திலே இருந்தார்களே, இந்த சிறுபான்மை மக்களுக்கு என்ன செய்தார்கள்? ஏதாவது செய்தார்களா? மத்தியிலே ஆட்சி அதிகாரம், மாநிலத்திலே ஆட்சி அதிகாரம். அப்பொழுதெல்லாம் மக்கள், சிறுபான்மை மக்களுக்கு கண்ணுக்கு தெரியவில்லை. ஆனால் தேர்தல் வந்துவிட்டால் போதும், அழகாக பேசுவார்கள், கவர்ச்சிகரமாக பேசுவார்கள். ஏதோ ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்று என்று சொல்லுவார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு நாட்டு மக்களை மறந்து விடுவார்கள், வீட்டு மக்களைத்தான் பார்ப்பார்கள். அதுதான் திமுகவுடைய கொள்கை. இன்றைக்கு கூட முதலமைச்சர் அவர்கள் ஒரு மாநாடை தர பேசிக் கொண்டிருக்கிறார். மாநாடை ஏற்படுத்தி உலக முதலீட்டார் மாநாடு என்று அதிலே சுமார் மூவாயிரம் பேர் கலந்து கொள்வார் என்று சொல்றார். மூவாயிரம் பேரா தொழில் செய்யறதுக்கு வர்றாங்க. அத்தனையும் போர்ஜரி. மூவாயிரம் பேர் தமிழகத்துக்கு வந்து தொழில் செய்ய வர்றாங்களா? எத்தனாயிரம் கோடி நீங்க தொழில் முதலீட்டு ஈர்க்க போறீங்க? ஏற்கனவே உலக முதலீட்டார் மாநாடு என்ற ஒரு மாநாட்டை நடத்தி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீங்க. அதுல எவ்வளவு கோடி முதலீடு தமிழகத்துக்கு வந்திருக்குது, அதனால எத்தனை பேர் வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கு என்று வெள்ளை அறிக்கை விட முடியுமா? மக்களை ஏமாற்றுவது கைவந்த கலை அவர்களுக்கு. அதோடு திமுக ஒரு பச்சோந்தி, திமுக ஒரு பச்சோந்தி. திமுகவுக்கு வேண்டி வருது அதிகாரம் தான், வேற ஒண்ணுமே இல்லை. இப்போ திரு கருணாநிதி ஆட்சி செய்தார், அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தார், அதுக்கு பிறகு அவருடைய மகன் ஆட்சிக்கு வரணும்னு துடிக்கிறார். நாட்டு மக்களை பற்றி கவலையே கிடையாது. நாட்டு மக்களை எக்கேடு கெட்டு போனா என்ன, அவருக்கு என்ன கவலை?
இதை எதற்காக சொல்லின்னு சொன்னால், நம்ம அத்தனை பேரும் தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு அரசாங்கம் சிறப்பாக இருந்தால்தான் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கும். இன்றைய ஆட்சியாளர்கள் செய்கின்ற தவறால், அடிக்கின்ற கொள்ளையால் இன்றைக்கு தமிழ்நாடு சீரழிந்து கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த மண்ணிலே இருந்த ஒரு அமைச்சர் குறிப்பிடுகின்றார், ஒரு நிதியமைச்சர், மெத்த படித்தவர், பொருளாதார நிபுணர் சொல்லுகிறார், திரு உதயநிதி அவர்களும் திரு சபரீசன் அவர்களும் முப்பதாயிரம் கோடியை கையிலே வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தடுமாறிக்கொண்டு என்று சொல்கிறார். அப்படி என்றால் இரண்டாண்டு கால ஆட்சியிலே அவர் சொல்லுகின்ற பொழுது இரண்டாண்டு ஆட்சி காலத்திலே முப்பதாயிரம் கோடி கொள்ளையடித்துதான் திமுகவுடைய சாதனையாக மக்கள் பார்க்கின்றார்கள். அந்த பணத்தை எல்லாம் இங்கே இருக்கின்ற சிறுபான்மை மக்களுடைய வளத்திற்கு பயன்பட்டிருந்தால் அவர்கள் மகிழ்ச்சியாக உங்களை பாராட்டியிருப்பார். அத்தனை பணத்தையும் கொள்ளையடிச்சு என்ன செய்ய போறேன்னு தெரியல. ஆகவே கொள்ளையடிப்பது ஒன்றுதான் குறிக்கோளாக இருக்கின்ற கட்சி திமுக கட்சி. அந்த கட்சியில எதுவுமே பார்க்க முடியாது. மத்தியில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் யாரோடையும் கூட்டணி வைப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய முன்னாள் பிரதமர் தேவகவுடாவோடு வச்சிருந்தார். பிறகு மரியாதைக்குரிய ஐ கே குஜரால் கவர்மெண்ட்ல இருந்தாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. இலாக்கா இல்லாத அமைச்சரா முரசொலி மாறன் ஐந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடமாக இருந்தார். இலாக்கா இல்லாத அமைச்சரா இருந்தார். அப்பெல்லாம் திரு ஸ்டாலினுக்கு கண்ணுக்கு தெரியல, ஞாபகம் வரல. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வச்சதையும் ஆகா அண்ணா திமுக கூட்டணி வைக்கணும்னு சொல்றாங்க. நன்றாக சிந்திக்க வேண்டும். கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. எந்த காலத்திற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை விட்டுக் கொடுக்காது. அதில் உறுதியாக இருக்கின்றோம். அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி, நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்களா அப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம். அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும். நாங்கள் தெளிவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக செயற்குழு கூட்டத்திலே தலைமை கழகத்தில் நடைபெற்ற பொழுது இனி பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை அறிவித்து விட்டோம்.
அதற்கு பிறகு ஸ்டாலின் மறைமுகமாக கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கள்ள தொடர்போடு கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, என்னென்ன வார்த்தையெல்லாம் போட்டு பேசுறாரு பாருங்க. ஆக அவர் பொறுக்க முடியல. இதுவரைக்கும் சிறுபான்மை மக்களை ஏமாற்றி தந்திரமாக வாக்குகளை பெற்று வந்த திரு ஸ்டாலினுக்கு காய்ச்சல் வந்துவிட்டது, சுரம் வந்துவிட்டது, பிதற்றிக் கொண்டிருக்கின்றார் இன்றைய நிலைமையிலே. அதற்கு காரணம் இங்கே அமர்ந்திருக்கின்ற சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக துடித்துக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். நாங்கள் அப்படி அல்ல. நான் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து வந்தவன். வார்த்தை தான் முக்கியம். சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய தாரக மந்திரம். அதுதான் எங்களுக்கு எங்களுடைய தலைவர்கள் வழிகாட்டி விட்டு சென்றிருக்கின்றார்கள். எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை மக்களுக்கு எப்பொழுதும் துணை நிற்போம் என்பதை உறுதிபட நான் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இங்கே கூட பேசுகின்ற பொழுது சிஏ பற்றி பேசினார்கள். நான் முதலமைச்சராக இருந்தேன். எவ்வளவு இக்கட்டான காலம் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். நாலு பேர் தாங்க அதிகம், நாலு பேர் அதிகம். அந்த நாலரை ஆண்டு காலம் நான் பட்ட துன்பங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இப்பொழுது வெளியில் ஒருத்தர் போயிருக்காருல்ல, அவரை வச்சுக்கிட்டையும் நான் காலத்தை ஓட்ட வேண்டியதா இருந்தது. அவரு நான் ஓட்டு போட்டிருந்தா, நான் எதிர்த்து ஓட்டு போட்டிருந்தா ஆட்சி இருக்காதுன்னு சொன்னாரு. அவர் எதிர்த்து ஓட்டு போட்ட பிறகு ஆட்சி இருந்தது அதிமுக ஆட்சி. அது மறந்துகிட்டு பேசுறார். யார் என்று உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்டவர்களெல்லாம் வைத்துக் கொண்டுதான் நாலரை ஆண்டு காலம் ஆட்சி செய்தேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சி. இதையும் புரட்சித் தலைவர் அம்மாக்கள் கிட்டத்தட்ட ரெண்டு மாத காலமாக தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் சென்று ரத்தத்தை வேர்வையாக சிந்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை உருவாக்கி தந்தார்கள். அந்த உருவா அந்த உருவாக்கிய அரசை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நாங்கள் சகித்துக் கொண்டிருந்தோம். பல்வேறு பிரச்சனைகள் கொஞ்சம் லஞ்சம் அல்ல, அத்தனை இடர்பாடுகளையும் நாங்கள் சகித்துக் கொண்டுதான் ஒரு சிறப்பான ஆட்சியை அண்ணா திமுக அரசு நாட்டு மக்களுக்கு தந்தது.